புரட்சித் தலைவர், கொடைவள்ளல் என மக்களால் போற்றப்படும் M.G.R இன் மூன்றாவது மற்றும் கடைசி அமைச்சரவை குறித்து இந்த காணொளி. 1984ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணியும் திமுக மற்றும் ஜனதா கட்சி கூட்டணியும் இந்த தேர்தலை சந்தித்தது. இந்திரா காந்தியின் படுகொலை பிறகு நடந்த இந்த தேர்தலில் M.G.R இன் உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் நியூயார்க்கில் அனுமதிக்கப்பட்டார். இந்த இரண்டு நிகழ்வுகளும் அனுதாப அலையை உருவாக்கியது. அதிமுக தேர்தல் பிரச்சார பொறுப்பாளராக ஆர்.எம். வீரப்பனை நியமித்தது. M.G.R மருத்துவமனையில் தேறுவது போல் வீடியோவை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்து ஒளிபரப்பினர். இந்த அனுதாப அலையின் எதிரொலியே அதிமுக காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பதித்தது. இந்த கூட்டணி 195 இடங்களை பிடித்து மகத்தான வெற்றியை படைத்தது. இந்த அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்களின் விவரம்: முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன், நிதியமைச்சர் நாவலர் நெடுஞ்செழியன் எனும் VR Nedunchezhiyan, உணவுத்துறை அமைச்சர் பண்ருட்டி எஸ் ராமச்சந்திரன், உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆர்.எம். வீரப்பன், தொழில்துறை அமைச்சர் கே ராஜாராம், சுகாதாரத்துறை அமைச்சர் பாவு சண்முகம், கல்வி மற்றும் சட்டத்துறை அமைச்சர் சி பொன்னையன், போக்குவரத்து துறை அமைச்சர் தற்பொழுதைய திமுக அமைச்சரான எஸ் முத்துசாமி, வீட்டு வசதி மற்றும் கைத்தறி துறை அமைச்சர் திரு எஸ் திருநாவுக்கரசு, சுற்றுலா மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் வி.வி. சுவாமிநாதன், மதிய உணவு மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் ஆர் சவுந்தரராஜன், வணிக வரித்துறை அமைச்சர் டி ராமசாமி, ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் ஆ அருணாச்சலம், பொதுப்பணித்துறை அமைச்சர் KKSSR Ramachandran.